உப்புக்கும் கிட்னிக்கும் என்ன சம்பந்தம் கல் உப்பு நல்லதா அல்லது ராக் சால்ட் இந்த பிங்க் சால்ட் இது நல்லதா அப்படிங்கிற டிபேட் ரொம்ப காமனா இருக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க பிளைண்டா சி சால்ட்ல இருந்து ராக் சால்ட்டுக்கு மாறதுக்கு முன்னே அந்த லேபிள்ல அதனுடைய பொட்டாசியம் கண்டென்ட் எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அப்புறம் நீங்க அதை கன்சியூம் பண்றது நல்லது ஹலோ எப்ரிவன் நான் டாக்டர் மதுசங்கர் ஹைப்பர் டென்ஷன் அண்ட் கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் ரீனல் ட்ரான்ஸ்ளான் ஃபிசிஷன் ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் உப்புக்கும் கிட்னிக்கும் என்ன சம்பந்தம் கல் உப்பு நல்லதா அல்லது ராக் சால்ட் இந்த பிங்க் சால்ட் இது நல்லதா அப்படிங்கிற டிபேட் ரொம்ப காமனா இருக்கு கல்லுப்பாக இருக்கட்டும் அல்லது ராக் சால்ட்டாக இருக்கட்டும் பயன் லாஜ் ரெண்டுத்தினுடைய காம்போசிஷன் ஒன்று தான் பட் ராக் சால்ட்டில் பொட்டாசியம் மெக்னீஷியம் இது போல் ஒரு சில காது உப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அதனுடைய நியூட்ரிஷியஸ் வேல்யூ இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது பட் கிட்னி பேஷண்ட்ஸுக்கு ஜென்ரலாக பொட்டாசியம் கன்சம்ஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும் அதனால கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க பிளைண்டாக சி சால்ட்ல இருந்து ராக் சால்ட்டுக்கு மாறுறதுக்கு முன்ன அந்த லேபில்ல அதனுடைய பொட்டாஷியம் கன்டென்ட் எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அப்புறம் நீங்க அதை கன்சியூம் பண்றது நல்லது அதே போல லோ சோடியம் சால்ட் அப்படின்னு கடையில விற்கக்கூடிய ஒரு சில சால்ட்டுல சோடியத்துக்கு பதிலா பொட்டாசியம் அதிகமாக இருக்கும் சோ கிட்னி பேஷன்ட்ஸ் அந்த விதத்துலயும் ரொம்ப கவனமா இருக்கணும் பிகாஸ் அது கல்லுப்போ அல்லது இந்து உப்போ என்னவாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு நாலு கிராமுக்கு மேலே எடுத்துக்காம இருக்கிறது நல்லது கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க உப்பு அதிகமாக எடுத்துக்கும் பொழுது அது ஊறுகாய் அப்பளம் சால்டட் பீனட்ஸு சால்டட் சிப்ஸ் அல்லது பேக்கரி ஐட்டம்ஸ் இதன் மூலமாக உப்பு நிறையா எடுத்துக்கும் பொழுது ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகிறதுக்கும் உடம்புல நீர் செத்து நிறையா சேர்றதுக்கும் அந்த ப்ரெஷரின் மூலமாக கிட்னி தொந்தரவு ஆகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஸோ என்ன வகையான உப்பாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு நாலு கிராம் சோடியம் குளோரைடுக்கு ஜாஸ்தியா இல்லாம இருக்கிறது நல்லது